ரவா பொங்கல் செய்யறதுக்கு 1 கப்பு ரவை எடுத்தால் அரை கப்பு பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, இது மட்டும் இல்லாமல் நெய், கொஞ்சம் முந்திரி பருப்பு எல்லாமே எடுத்துக்கலாம். வாணலியில் எடுத்து வச்ச அரை கப்பு பாசிப்பருப்பை லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும், நிறம் மாறக்கூடாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அரை கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி, அதாவது ஒரு பங்கு எடுத்தால் 3 பங்கு தண்ணின்ற முறையில் தண்ணி சேர்த்து சிம் ஃப்ளேமில் நல்லா குழைய பாசிப்பருப்பை வேக வச்சுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை முதல்ல சேர்த்துக்கலாம். இதில் உடச்சி வச்ச முந்திரி பருப்பு, இது கூட மிளகு, ஜீரகம். மிளகு வேணும்னா நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். நான் இப்போ முழுசாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நெய்யில் வறுக்கிறப்ப காரமே இருக்காது. நல்லா துருவி வச்ச இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா இதெல்லாம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற 1 கப்பு ரவையை சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக 5 நிமிஷம் வறுக்கணும். இதில் முக்கியமாக நீங்கள் எடுத்துக்கிற ரவையை பொறுத்து தான் நம்ம அடுத்து தண்ணி சேர்க்கறது இருக்குது. இந்த மாதிரி 5 நிமிஷம் வறுத்துட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு பாசிப்பருப்பு வெந்துடும். சூடாக இருக்கிறப்பயே ஒரு பீட்ரு வச்சு பாசிப்பருப்பை நல்லா மசிச்சுக்கணும். பாசிப்பருப்பை வெந்திருக்கணும், ஆனால் கொஞ்சம் கூட அது உருவே தெரியக்கூடாது. வெண்பொங்கல் அது அரிசியில் செஞ்சதோ ரவையில் செஞ்சதோ 1 கப்பு பால் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இது கூட 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு அரை கப்பு நம்ம பாசிப்பருப்பு எடுத்தால் வேக வைக்கிறதுக்கு 1.5 கப்பு, அதுக்கப்புறம் 1 கப்பு பால், 2.5 கப்பு தண்ணி, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அடுப்பில் நல்லா கொதிக்க விடணும். பக்கத்தில் வாணலியில் ரவையெல்லாம் வறுத்தாச்சு. இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கிளறிட்டு அடுத்தது நம்ம கொதிச்சுன்னு இருக்கிற அந்த பாசிப்பருப்பு பால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இந்த அளவுக்கு தண்ணி விடுறோமே கஞ்சி மாதிரி ஆகிடாதா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை செஞ்சு காமிச்சப்புறம் பாருங்கள். இந்த ரவையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ரவை இருந்தால் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி பக்கத்தில் கொதிக்க வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது பாம்பே ரவை, கொஞ்சம் சன்னமாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3-4 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தால் ரவை நல்லா நிறம் மாறி இருக்கும். ஓரளவுக்கு கெட்டி பட்டோன்னே நம்ம அடுப்பை நிறுத்திடணும். பாருங்கள், இந்த பதம் இருக்கிறப்ப அடுப்பை நிறுத்திடணும். இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நான் நெய் சேர்க்குறேன். இப்போ முந்திரி பருப்பு வறுத்தப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூனும், கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன், மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி கரண்டியில் ஒட்டாமல் வெண்ணெய் மாதிரி உங்களுக்கு விழும். ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ வேணால் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஏதாவது ஒரு கொத்து இல்லைன்னா ஒரு நல்ல நீர்க்க இருக்கிற மாதிரி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் ரவை இருந்தாலே எப்போதும் உப்புமா செய்யாமல் இந்த மாதிரி அடிக்கடி ரவா வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.